முருகனை ஏன் தமிழ் கடவுள்னு நம்ம சொல்றோம்?
தமிழ் எழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம்னு பிரிக்கிறோம். முருகான்ற வார்த்தையிலேயே மெல்லினம் இருக்கு, இடையினம் இருக்கு, வல்லினம் இருக்கு. உயிரெழுத்துக்கள் 12ன்னு அவனை பார்த்தா 12 கை வச்சிருக்கான்.
ஆஹா,
மெய்யெழுத்து 18ன்னு பார்த்தா 6 முகத்தையும் சேர்த்து 12 கையோட 18 வச்சிருக்கான். ஆயுத எழுத்து 1ன்னு பார்த்தா வேலாயுதமும் கையில வச்சிருக்கிறான்.
அரோகரா, சபாஷ்.
ஒரு மொழிக்கு இலக்கணம், இலக்கியம் ரெண்டு முக்கியம். இதுக்கு ஆபத்து வந்தப்போ ஓடி வந்தவன் முருகன். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். தமிழ் இலக்கணத்திற்காக, இலக்கியத்திற்காக, தமிழ் புலவர்களுக்காக ஓடி வந்த முருகன் தமிழ் எழுத்துகளின் வடிவத்தை கொண்டிருக்கக்கூடியவன், தமிழர்களுக்கு தெய்வமாக இருக்கக்கூடியவன் என்பதால் அவன் தமிழ் கடவுள். முத்தையான்ற பெயரை கண்ணன் மீது உள்ள காதலால் கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டவர். முத்தையா தான் அவருடைய இயற்பெயர். வசந்த மாளிகை படத்துல உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் எண்ணத்தினாலும் தொடமாட்டேன்னு எழுதினார். கம்பன் எழுதுறான், இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன். அந்த வார்த்தைய அப்படியே கொண்டு வந்து சினிமால கொடுத்தார் கண்ணதாசன்.
கரெக்ட்.
பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
ஆ,
கைவண்ணம் அங்கே கண்டேன், கண் வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். இந்த வண்ணம் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க?
கம்பன்ல இருக்கு.
ஆ,
இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் வருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
ஆஹா,
அந்த வண்ணம் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க?
ஆழ்வார்கிட்ட இருக்கு.
ஆஹா
முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம், வண்ணம் என்னும் கால் பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம் புரையும் திருமேனி இன்ன வண்ணம் என்று காட்டும் இந்தளூர் இறை. அந்த வண்ணத்துக்கும் முந்தின வண்ணம் சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய பொன் வண்ணத்து அந்தாதி.
ஆஹா,
பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, வெள்ளிக்குன்றம் தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை, தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனாருக்கே. சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய வண்ணத்தையும் ஆழ்வார் பாடிய வண்ணத்தையும் கம்பன் பாடிய வண்ணத்தையும் பால் வண்ணம் பருவம் கண்டு என்று சினிமாவுல கொண்டு வந்தவர் கண்ணதாசன்.
பால் வண்ணம்.
தேவாரத்தையும் பெரிய புராணத்தையும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் திருவிளையாடல் புராணத்தையும் சினிமாவுல சொன்னவர்.
சபாஷ்.
இப்படி எல்லா பக்தி இலக்கியங்களையும் படித்த கவியரசர் கண்ணதாசன் சினிமாவுல ஒவ்வொரு வரியில எப்படி சொல்லியிருக்கிறான்றதை நான் பல முறை ஆச்சரியப்பட்டிருக்கேன்.